Kya Re Settingah?
ஆண்டவா, இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியலையே. என்ன மூட்ல என் பொண்டாட்டி இருக்கிறான்னு தெரியல. சிரிப்பா, உடனடியாக கோவப்படுவா, உடனடியாக அழுவா. இன்னைக்கு நீ தான் என்ன காப்பாற்றணும்.
ஏங்க இவ்வளோ நேரம் எங்கெங்க போனீங்க?
ஆ ஆ
கையில காஃபியை வச்சுட்டு சுத்து சுத்துன்னு சுத்திட்டு இருக்கேன், ஆளே காணுமேங்க.
ம்
காஃபி குடிக்கலன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ட்ரௌசியா இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, நீ சுத்துறதான் பார்த்தேன். என் முன்னாடி தான் அப்படி அப்படின்னு போய்கிட்டு இருந்த.
அப்படியா? நான் உங்களை பார்க்கவே இல்லையேங்க.
ஆ நான் தான் கூப்பிடலான்னு பார்த்தேன், நீ வேற ஏதோ வேலையாக சுற்றிக்கிட்டு இருக்கிற போலதுன்னு விட்டேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே விடுங்க.
ம்
கிச்சன்ல காஃபி இருக்கு, அப்புறம் சூடு பண்ணி கொடுக்குறேன்.
ம் ம் எனக்கா?
ஏங்க உங்களுக்கு என்ன டிஃபன் வேணும்?
எனக்கு இட்லி,
ஆ ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம்.
தேங்காய் சட்னி.
ஆ பண்ணிடலாங்க.
அந்த இட்லி பொடி இருக்குல்ல?
இட்லி பொடி இல்லாம எங்கடா போவோம்? எங்க போவோம்?
இல்லை இல்லைம்மா, இருக்கான்னு கேட்டேன், அவ்வளோதான்.
யோ இல்லாம எங்க போவோம்? கால் முளைச்சு அப்படியே நடந்து போயிடுமா? பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க நீ.
ம் சரி சரி சரி, இப்போ பரவாயில்ல பரவாயில்ல. இல்லைன்னா பரவாயில்ல, விட்டுரு. எனக்கு அப்போ எனக்கு டிஃபன் வேணாம், நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க ஏங்க வெளியே சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்குங்க ஆகிறது?
ஆ
ஏற்கனவே துரும்பா இழைச்சி போயிருக்கீங்க.
ம்
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
என்ன வேணுமா?
ம்
ஐயோ, என்ன சைத்தான் சைக்கிளில் வருது. சப்பாத்தி சப்பாத்தி.
சப்பாத்தி வேணுமாங்க?
ஆ
ஓகேங்க. அப்ப என்ன இதுக்கு நீ இட்லி கேட்ட? எதுக்கு இட்லி கேட்ட?
நீ என்ன வேணும்னு கேட்டியா?
உன் இஷ்டத்துக்குலாம் என்னால செய்ய முடியாது. இட்லி தான் செய்வேன்.
இட்லியா? சரி, இட்லியே பரவாயில்ல.
நீ சொல்றதெல்லாம் மாத்தி மாத்தி செய்ய நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? வேலைக்காரியா சொல்லு.
இல்லை இல்லை, இப்படி பேசினா நான் எப்படி பேசுறது?
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், அந்த மாதிரி தான் பேசுவேன். பேசு பேசு.
பேசுறேன் பேசுறேன். ஐயோ,
ஏங்க ஏங்க என்னங்க ஆச்சு? என்ன பிரச்சனைங்க?
இங்கே வலிக்குது வலிக்குது வலிக்குது, வாந்தி வர மாதிரி இருக்கு. ஐயோ, எனக்கு டிஃபன் வேணாம், டிஃபன் வேணாம். நான் வெளியில் போய் ஏதோ டாக்டரை பார்த்துட்டு வரேன்.
டாக்டரை பாக்குறீங்களா?
ஆ ஆ நீ வராத, நீ வராத.
நான் வேணா கூட வரவாங்க? இல்லங்க வரேங்க.
ஆட வா, பரவாயில்லம்மா, நான் போய் பார்த்துக்கிறேம்மா.
ஆ சரி ஓகேங்க.
ஆ சரி.
டேய் நான் இல்லாம எப்படி ஹாஸ்பிடல் போவேன்?
ஐயோ போறேன், நான் போறேன்.
ஏங்க ஏங்க கொஞ்சம் என்கிட்ட பேசுங்களேங்க. நீங்க பாட்டுக்கு ஏதோ பாட்டு பாடிட்டு வரீங்க.
அது இப்போ பேசணுமா?
ஆமாங்க.
என்ன உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நான் வேற ஆக்சிடென்ட் ஏதாவது ஆகிட போகுது. முன்னாடி வேற ஒரு டிராஃபிக்காக இருக்கு பாரு.
ஓ அப்ப என்கிட்ட பேசினா ஆக்சிடென்ட் ஆகும்ல?
இல்லை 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 இல்லை, பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன், ஆனாலும் பரவாயில்ல பேசுகிறேன். சொல்லு.
ஓகேங்க.
ம்
எங்க கடைக்கு போறோம்ல, நீ என்னெல்லாம் வாங்க போறேன்னு என்ன கேட்க மாட்டீங்களா?
என்ன வாங்க போற?
டேய் நான் என்ன வாங்கினா உனக்கு என்னடா வந்துச்சு?
ஐயோ அதுதான். இல்லை இல்லை, நீ தானே கேட்க சொன்ன.
நான் கேளுனா கேட்டுருவியா? உனக்கு அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சா? வண்டியில இருந்து அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டுருவேன்.
ஐயோ வேணாம் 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 வேணாம். நான் பாட்டு பாடிக்கிட்டே வரேன்.
ஏங்க ஏங்க சொல்லுங்க, சுடிதார் வாங்கலாமா சாரி வாங்கலாமாங்க?
ஏமா சாரி தான் கட்டிக்கினே இருக்கிறிய, சுடிதார் வாங்க.
ஏன் அப்ப சாரியில நல்லா இல்லையா? நான் சாரி கட்டினா நல்லா இல்லையா? உங்க கண்ணு அவிஞ்சு போதா? என்ன பேச்சு பேசுறீங்க? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஐயோ நீ தானம்மா கேட்ட, சாரியை கட்டவா சுடிதார் கட்டவா எது நல்லா இருக்குன்னு.
ஏங்க நீங்க சொன்ன மாதிரி சுடிதாரே வாங்கிக்கிறேங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
வாங்கிக்க வாங்கிக்க.
சரி அது இருக்கட்டும், என்ன கலர் சுடிதார் வாங்குங்க?
என்ன கலர் வாங்கிறது? என்ன கலர் வாங்கிறது? நீ உன் கலருக்கு கருப்பு கலர் வாங்கு.
கருப்பு கலரா? ஏன் கருப்பு கலர் வாங்க சொல்றீங்க? இப்போ நான் கருப்பு கலர் தானே போட்டுட்டு இருக்கேன். உங்க இஷ்டத்துக்குலாம் என்னால வாங்க முடியாது. எனக்கு பிடிச்ச கலர் தான் நான் வாங்குவேன்.
ம்,
தேவையில்லாம பேசாதீங்க, கழுத்து பிடிச்சி நெரிப்பேன்.
கழுத்தை பிடிச்சி நெரிப்பியா? வண்டியை யார் ஓட்டுவா? கழுத்தை பிடிச்சி நெரிச்சா?
ஏங்க ஏங்க கோவப்படுறீங்க?
ம் ம் ஏங்க நான் கோவப்படுறேன்?
பொறுமையா போங்க, லாரி வருது. ஆமாங்க.
ஐயோ
ஏங்க ஸ்பீடா போகாதீங்க.
ஸ்பீடாலாம் போகல, பொறுமையாக தான் போகிறேன்.
இல்ல இல்ல ஸ்பீடா போங்க, ஸ்பீடா போங்க.
ஸ்பீடாக போகணுமா?
ஆமா சரி, என்ன பார்த்து நீங்க பேச மாட்டீங்க? என்ன பார்த்து பேசுங்க.
ஏம்மா ஸ்பீடாக போய்கிட்டு ரோட்டை பார்த்து பேசாம உன்னை பார்த்து எப்படிம்மா பேச முடியும்?
டேய் என்ன பார்த்து பேசுடா.
ஏ யாராவது வண்டி ஓட்டும் போது திரும்பி பார்த்து பேசுவாங்களா? லூசு லூசு.
யார பார்த்து லூசுன்றீங்க? யார பார்த்து லூசுன்றீங்க?
ஏ படி படி மூடிச்சிங்க.
நான் லூசா?
ஐயா.
நான் லூசா?
Kya Re Settingah?